ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான சூப்பரான ரொம்ப நாள் எதிர்பார்த்த அர்ச்சனாவோட இன்டர்வியூ லைவ் வந்தாச்சு. ஸோ லைவ்ல வந்துட்டு நிறைய விதமான கொஷின்ஸ்லாம் கேட்டாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவோட அந்த மனசு. ஏன் அப்படின்னா வெளியே வந்து இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம அர்ச்சனாவுக்கு விஷ் கூட பண்ணவே இல்லை. ஈவன் அம்மா அப்படின்னு சொன்னவங்க கூட விஷ் பண்ணவே இல்லை. நல்ல ட்ரூ ஃப்ரெண்டாக இருப்பேன் அப்படின்னு சொன்னவங்க கூட இது வரைக்கும் விஷ் பண்ணவே இல்லை. ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். பட் இருந்தாலும் இன்னா செய்தாரை ஒருத்தல் அவஞான நன்னையும் செய்து விடல் அப்படின்ற ஒரு குரல் கேட்ட மாதிரி நம்ம அர்ச்சனா வந்து சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க மாயாவை பற்றி. அது மட்டும் இல்லாமல் மாயா நிறைய விஷயங்கள் அர்ச்சனாவுக்கு எதிராக பண்ணாலும் அர்ச்சனா வந்துட்டு மாயாவை கடைசி வரைக்கும் ஒரு ஃப்ரெண்டாக தான் வந்து எதிர்பார்த்தாங்க மாயா கிட்டேயும் Poornima கிட்டேயும். பட் அதுக்கு தகுந்த ஒரு ஆளாக மாயா கிட்டிங்கன்னா அது கிடையாது, அது உங்களுக்கே தெரியும் சரிங்களா? ஏன்னா அதனால தான் வந்துட்டு ஒரு அர்ச்சனாவுக்கு வந்துட்டு ஒரு விஷ் கொடுக்குற மாதிரி கொடுத்து டேகே பண்ணல, மொட்டை கடிதாசி இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கலாச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே வந்து என்னென்ன கொஷின்ஸ்லாம் கேட்டாங்கன்னா உங்களுக்கு எப்படி ஃபீலாக இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கு வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா உள்ளே இருக்கும்போது ஒரு ஸ்ட்ரெஸ் ஸ்டார்டிங் இருந்துச்சு, ஒரு மாதிரி இருந்துச்சு, அதுக்கப்புறம் அது பழகிடுச்சு. இப்போ வெளியே வந்தால் ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல் இருக்குது, அது ஒரு மாதிரி இருக்குது, இது போக போக தான் பழக்கமாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க குரல் வர அப்படியே சளி பிடிச்ச மாதிரி இருந்தது. ஸோ மேபி அவங்க கோல்டு அட்டாக் இருக்கும் போல இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா என்ன ஃபீல் பண்ணாங்க அப்படின்போது அவங்க தான் ஆக்சுவலாக அந்த பார்ட்டிக்கு நீ கலந்துக்க வேண்டாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்களாம். ஏன்னா அது முடிஞ்சிருச்சு, போதும் நீ வெளியே வா அப்படின்னு. மேபி அந்த பிஆர் விஷயங்கள்லாம் வந்துட்டு மேபி உனக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும் அப்படின்னு நினச்சிட்டு மேபி கூப்பிட்டு போயிருப்பாங்க போல இருக்குது. அந்த விஷயத்தை அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வீட்டில் யார் உண்மையாக இருந்தாங்க யார் பொய்யா இருந்தாங்க அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டாங்க. நான் வந்து ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா அதுதான் நம்ம அர்ச்சனா கிட்ட வந்துட்டு இது வரைக்கும் இவங்களை பின் பாயிண்ட் பண்ணி அவங்க பண்ணதே கிடையாது. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா 106 நாளில் வந்துட்டு ஒருத்தவங்களை எப்படிங்க பொய்யா இருக்க முடியும், அவங்க கண்டிப்பாக அப்படி நடிச்சிட்டாங்கன்னா அது கண்டிப்பாக ஆஸ்கார் அவார்டு தான் அவங்களுக்கு கொடுக்கணும், அந்த மாதிரி யாரும் கிடையாது, எல்லாருமே ஒரு விதமான கேம் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டில் யார் ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் நினைக்கிறீங்க அப்படின்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் கண்டிப்பாக வந்து Pradeep ங்க. ஏன்னா அவர்கிட்ட நான் ஒரு வார்த்தை பேசினா கூட அதுக்கு வந்து டப்புன்னு ஒரு அம்பு மாதிரி ஒரு விஷயத்தை கொடுப்பாரு. அதனால் எனக்கு கண்டிப்பாக அவர் செகண்ட் ஹாஃபில் வந்து கண்டிப்பாக மாயா அப்படின்னாங்க. ஸோ இதுதான் இந்த லைவில் கூட பார்த்தீங்கன்னா அந்த மாயாவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இடத்த கொடுக்குறாங்க நம்ம அர்ச்சனா. பட் அந்த விஷயங்கள் அதே வந்துட்டு ஆப்போசிட்டில் கொடுக்குறாங்களா கேட்டிங்கன்னா கிடையாது. அதனால தான் மாயாக்கும் அர்ச்சனாக்கும் ஏன் வந்துட்டு ஹேட்ரஸ் வந்து மாயாவுக்கு அதிகமாகவும் அர்ச்சனாவுக்கு கம்மியாகவும் ஃபாலோவர்ஸ் வந்து அர்ச்சனாவுக்கு அதிகமாகவும் மாயாவுக்கு கம்மியாகவும் இருக்கிறதுக்கு காரணமே இதுதான் சரிங்களா? அதே மாதிரி என்ன கேட்டிங்கன்னா கேம் ஸ்ட்ராட்டஜி கேம் அப்படின்னு அர்ச்சனாவும் நீங்கள் மாயா கம்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மாயா ஒரு படி மேலே தான் இருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு திறமைசாலி. பட் திறமை இருந்தும் நல்ல ஒரு எண்ணம் இல்லாத காரணத்தினால தான் இப்படி மாயாவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட்டில் வந்து அர்ச்சனா வந்துட்டு நம்ம மாயாவை சொல்லியிருந்தாங்க. அதுவும் கூட என்ன சொன்னாங்கன்னா அவங்க ஒரு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட், அதுக்கப்புறம் அவங்க மைண்டை டீகோட் பண்ணவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. ஃபேவரட்டான கண்டஸ்டன்ட் யார் அப்படிங்கும்போது Pradeep ஐ சொன்னாங்க.
ஸோ Pradeep எனக்கும் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் போயிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் Pradeep போனாலும் Pradeepக்காக வந்து நின்று விளையாண்டு சூப்பராக சாதிச்சாங்க நம்ம அர்ச்சனா சொல்லி ஆகலாம். அதுக்கப்புறம் தினேஷை வந்து பாராட்டியிருந்தாங்க. என்ன கொஷின் கேட்டாலும் அவர்கிட்ட ஒரு பதிலடி இருக்கும், அதே மாதிரி அவரோட அனலைசிஸ் விஷயங்கள் ரொம்ப வேறு மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி தினேஷை பற்றியும் சூப்பராக பேசியிருந்தாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு அவங்களோட இன்டர்வியூ. ஸோ யாரெல்லாம் பார்த்து ரசிச்சிங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ மாயாவை பற்றி நம்ம அர்ச்சனா சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது? ஏன்னா வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில பேர் வன்மத்தை விஷத்தை கக்கினாலும் நம்ம அர்ச்சனா வந்து முதல் மாதிரியே தான் இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.